ஐயா, இப்போ இருக்கிற வளரும் பருவத்தினருக்குங்கய்யா மன ரீதியான பிரச்சனைகள் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஒரு அதுக்கு தகுந்த மாதிரி எனக்கு ஆலோசனை சொல்லுங்கய்யா.
என்ன மாதிரி ஆலோசனை பண்ணுறீங்க? வளரும் பருவம்னு சொல்கிறீங்க.
ஆ.
அப்போது நீங்கள் வந்து ஒரு மனநல மருத்துவ ஆலோசகர்னு நினைக்கிறேன்.
ஆமாங்கய்யா.
அப்படின்னா நீங்கள் வளரும் பருவம்னா டீனேஜர்னு சொல்லுவாங்களே, அவங்க தானே கேட்குறீங்க?
ஆமாம், டீனேஜ்.
அதாவது 19லேருந்து எத்தனை வயசு, எந்த வயசுக்குள்ளே வர்றவங்களை என்ன மாதிரி பிரச்சனைக்கு நீங்கள் ஆலோசனை பண்ணுறீங்க?
10 to 19 வயசுங்கய்யா. நிறைய பிரச்சனைங்கய்யா. அந்த டயத்தில் வந்து
ஆ.
தண்ணி அடிக்கிறாங்க, சிகரெட்டு பண்ணுற அதிகமாக இருக்குது, செல்ஃபோனில் வந்து அதிகமாக படம் பார்த்து கெட்டு போயிடுறாங்க.
ம்.
அந்த ஸ்டேஜில் வந்து கெட்டு போயிட்டாங்கன்னா அவங்கள திருத்துறதுக்கு கஷ்டமாக இருக்குது.
ம்.
அதனால் வந்து நம்ம நமச்சிவாய ஓம் சாந்தியில் வந்து ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும்.
ம். ஆ.
அதனால் வந்துங்கய்யா வேறு ஏதாவது மாற்று வழிபாடுகள் இருக்குங்களா சொல்லுங்கய்யா.
அப்போ நமசிவம் சாந்தி நீங்கள் வந்து நீங்கள் ஏற்கனவே நல்லபடியாக அனுபவம் பண்ணிட்டு போயிருக்கீங்களா?
சென்ற வாரம் வந்தாங்கய்யா, ரொம்ப எனக்கு நல்லா இருக்குங்கய்யா.
ஆ.
நானே ஆற்றுப்படுத்திருந்தாலும் கூட நிறையா விஷயங்களை வந்து தெரிஞ்சது எனக்கே ஒரு நல்ல மனசு ஒரு நிலையாக இருக்குது.
ம். ஆ. ஆ.
நல்லா ஆற்றுப்படுத்துறதுக்கு இந்த நல்லாவும் இருக்கும்.
சரி. இப்போ வளரும் பருவத்தினருக்கும் அதே சமயத்தில் குடும்ப சூழல் சுமூகமான ஒரு நல்ல மகன்களை உருவாக்குறதுக்காக என்ன வழி, அதுக்கு ஏதாவது தியான வகுப்பில் ஏதாவது இருக்கான்னு கேட்குறீங்க, அவ்வளோதானே?
ஆமாங்க, ஆமாங்க.
நல்லதுங்க. உங்கள் பேருங்கய்யா?
என் பேர் சுப்பிரமணியங்கய்யா.
சரி, நல்லதுங்க. அதாவதுங்க இன்றைய உலகம் பார்த்தீங்கன்னா எந்த வழியில் போயிருக்குது, மனிதர்களுடைய வாழ்க்கை முறை அவ்வளோ நடவடிக்கைகள் எப்படி இருக்குங்கிறத ரெண்டு வகையாக பிரிக்கலாங்க.
சரிங்க.
ஒன்று இன்டோர் ஆக்டிவிட்டீஸ், அதாவது நான்கு சுவர்களுக்கு மத்தியில் கதவை அடைச்சி கொண்டு தனிமையிலேயோ அல்லது குடும்பத்தில் ஒன்றாவோ இருக்கும்போது அவங்களுடைய செயல்பாடுகள், எண்ணங்கள், சிந்தனைகள் எப்படி ஓடுமோ அதன்படி அவங்க நிர்ணயம் பண்ணுறாங்க.
ஆமாங்க. சரிங்கய்யா.
அதற்கு உதாரணமாக சொல்ல போனீங்கன்னா, இப்போ நல்ல யாராவது எக்ஸசைஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்கய்யா.
எக்ஸசைஸ் அதாவது உடல் பயிற்சி, அப்புறம் யோகாசன பயிற்சி, இந்த மாதிரி யாராவது செய்கிறாங்கன்னா அவங்களுடைய உடல் பார்க்க நல்ல ஒரு ஷேப்பாக இருக்கும்.
சரி. ம்.
கொஞ்சம் அவங்க பிரகாசமாக, கொஞ்சம் வித்தியாசமாக, சமுதாயத்தில் கொஞ்சம் வித்தியாசமாக தெரிவாங்க.
ஆமாங்க.
அதே மாதிரி இன்னும் சிலர் இருக்கிறாங்க, தனிமை பொழுது இந்த கதவு நான்கு சூழலுக்கு மத்தியில் கதவுக்குள்ளே இருக்கும்போது சிலர் என்ன செய்கிறாங்க, வீடியோ கேம்ஸ் பார்க்குறாங்க. அப்புறம் தொலைக்காட்சியில் நிறைய தொலைக்காட்சியில் வரக்கூடிய விளம்பரங்கள், படங்கள்லாம் பார்க்குறாங்க.
ஆ.
இப்படியும் தன்னுடைய பொழுதை சில மனிதர்கள் கழிக்கிறாங்க.
ம். ஆமாங்க.
ஆனால் எப்படி தான் அவங்க கதவுக்குள்ளே என்னென்ன சிந்திச்சாங்களோ, என்னென்ன ஆலோசனை செஞ்சாங்களோ, என்னென்ன கருத்தை நிர்ணயம் பண்ணாங்களோ, இந்த நான்கு சூழலுக்கு மத்தியில் கதவுக்குள்ளே இருக்கும்போது என்ன சிந்தனை நிர்ணயம் பண்ணாங்களோ கடைசியாக அதுதான் அவுட்டோர் ஆக்டிவிட்டிஸ் சொல்லக்கூடிய கதவுக்கு வெளியே வேலைக்கு போகிற இடங்களில், பயணிக்கும் இடங்களில் சிந்தனையிலே போவாங்க.
ஆமாங்க.
அப்படி போகும்போது அவங்களுடைய நிர்ணயம் என்பது தன்னுடைய தந்தை, தாய், அப்புறம் சுற்றார் நட்பு, குடும்ப சூழ்நிலை, அதே மாதிரி தன்னுடைய குழந்தை, மக்கள், தன்னுடைய வருவாய், இதெல்லாம் கணக்கு போட்டு திட்டம் போட்டு இதுக்குள்ளேயே தன்னுடைய தேவைகள், உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம் சொல்லக்கூடிய மூன்று செலவுகளுமே சரியாக அமைச்சுக்கிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை.
ம். ம்.
அதாவது சுருக்கமாக சொன்னீங்கன்னா, இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழக்கூடிய கலையை அவங்க கற்றுக்கிட்டாங்கன்னா வறுமை என்பது தோன்றாது.
ஆமா. ஆமாங்க.
ஏன்னா தொலைக்காட்சியில் வரக்கூடியதும் நீங்கள் சொன்ன மாதிரி வலைதளங்களில் யூடியூப்லேயும் வரக்கூடிய காட்சியில் பார்த்துட்டு அந்த மாதிரி கற்பனை நிறைய பேர் மிதக்கிறாங்க.
ஆமா.
அப்போ கற்பனை மிதக்கும்போது அதில் வரக்கூடியதெல்லாம் நம்ம நடைமுறை கொண்டு வரணும்னா போதிய வருவாய் இருக்கணும்,
ஆமா.
ஆரோக்கியமான உடல் இருக்கணும், அப்போ தான் பொருளீட்ட முடியும்.
ஆமா.
திடமான மனநிலை இருக்கணும், அப்போ தான் பொருளீட்டுவதற்கான முயற்சிகள் வரக்கூடிய தடைகளையும் தளர்ச்சியையும் நீக்கி திடமான மனதோடு செயல்பட்டு வருவாய் ஈட்ட முடியும்.
ஆமா.
வருவாய் ஈட்டிய பொருளை நல்ல வழியில் செலவழிக்க முடியும் இல்லைங்களா?
ஆமா.
அதுக்கு எப்படி சொல்லலாம்னு கேட்டிங்கன்னா, எப்படி இந்த நாலு சுவத்துக்கு மத்தியில் கதவுக்கு உள்ளே அவங்க என்னவெல்லாம் பார்க்குறாங்களோ, கேட்குறாங்களோ, சிந்திக்கிறாங்களோ, நிர்ணயம் பண்ணுறாங்களோ, அது நமக்கு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, எப்படி ஒரு குடும்பத்துக்கு வீடுன்னு சொன்னால் சமையலறை வேணும், ஆரோக்கியமான சாப்பாடு முக்கியம், அடுத்து நல்ல ஆரோக்கியமான தூக்கத்திற்கு படுக்கையறை வேணும்,
ம். ஆமா. ஆமா.
அமைதியான நல்ல மனிதர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் சுமூகமான சிந்தனையோடு பழகக்கூடிய புரிதல் உள்ள நல்ல குடும்ப சூழ்நிலை ஆரோக்கியமாக இருப்பாங்க.
ஆமா.
ஆக சமையலறையும் ஓய்வறையும் எப்படி மனித வாழ்க்கைக்கு இன்றியமையாததோ அதே மாதிரி நான்கு சுவர்களுக்கு மத்தியில் அவங்க பார்க்கக்கூடிய, கேட்கக்கூடிய, சிந்திக்கக்கூடிய, நிர்ணயிக்கக்கூடிய எண்ணம், சொல், செயல் இந்த மூன்றையும் தன்னுடைய சக்திக்கு மீறியது அல்லாது வருவாய்க்கும் உடல் சக்திக்கும் குடும்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னை அறிந்து தன் ஆற்றலை உணர்ந்து, உலகத்தில் சொல்லுவாங்க இல்லையா, நம்முடைய கவலைகளையும் பிரச்சனைகளையும் மனிதர்களிடம் சொன்னால் பலகீனம், அதே பரமாத்மாட்ட சொன்னோம்னா பலம், பரிகாரம் சொல்லுவாங்க.
ம். ம். ஆமா. ஆமா. பரிகாரமா?
அந்த முறைப்படி ஒவ்வொரு மனித ஆத்மாவும் குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருத்தருமே சுய அறிதல், தன்னை ஆத்மா என்று உணர்ந்து, ஆத்மா எப்படிப்பட்டது, அழியக்கூடியதா அழியக்கூடாததா, அது எதனால் ஆனது, எங்கிருந்து வந்தது, அதனுடைய உண்மையான சொரூபம் என்ன அப்படிங்கிற உணரணும்.
ம். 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 ம்.
அடுத்து பரமாத்மா, ஆத்மாவுக்கு அப்பா, அவருடைய உருவம், பெயர், இருப்பிடம், அவருடைய தொழில், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்.
ம்.
இது தெரிஞ்சு ஒவ்வொரு மனித ஆத்மாவும் தன்னை ஆத்மா என்று உணர்ந்து நாம் அனைவருமே பரமாத்மாவின் குழந்தைகள் அப்படிங்கிற சுமூகமான ஒரு குடும்ப சூழ்நிலை உருவாக்க பார்த்திங்கன்னா, எல்லோருமே இறைவனுடைய குழந்தைன்னு பார்க்கும்போது அந்த நான்கு சுவர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த கதவுக்கு உள்ளே இருக்கும்போது சிந்தனைகள் எப்படி இருக்கும்? தெய்வீகமாக இருக்கும்.
அவங்களோட வீண் எண்ணமோ அல்லது விகார எண்ணங்களோ தோன்ற வாய்ப்பில்லை. ஏன்னா எல்லாருமே பரமாத்மாவுடைய பார்வையில் இருக்கிறாங்க இல்லையா?
ஆமாம்.
அங்கே தூய்மையான எண்ண அலைகள் இருக்கும். நமக்கு மேலே ஒருத்தர் இருக்கார், நம்மளை நடத்திட்டு இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் இருக்குது இல்லைங்களா?
ம். ஆமாம்.
அதற்காக ஒவ்வொரு மனிதனுமே எப்படி உடல் பயிற்சியும் யோகாசன பயிற்சியும் உடல் நல்ல தோற்றத்தையும் நல்ல ஆரோக்கியமான சமைப்பு உணவு வந்து ஆரோக்கியத்தையும் கொடுத்துருக்க ஒவ்வொரு வீட்லையும் இருக்குதோ, அதே மாதிரி ஒவ்வொரு குடும்பத்திலையுமே தன்னை அறிந்து தன்னை உணர்ந்து ஆத்மாவின் தந்தையை அறிந்து அவரை உணர்ந்து அவரோடு தொடர்பு வைக்கக்கூடிய இந்த தெய்வீக தொடர்பு மூலமாகவும் இயற்கையை உணர்ந்து இயற்கையை சார்ந்து மனிதன் வாழ கற்றுக்கிட்டாங்கன்னா வறுமை என்பது யாருக்கும் வராது.
பரவால்ல.
ஏன்னா சக்திக்கு மீறிய ஆசைகள் விருப்பங்கள் இதையெல்லாம் ஆடம்பரம்னு சொல்லுவாங்க. அப்போ சக்திக்கு மீறிய ஆசைகள் விருப்பங்கள் அடைகிறதுக்காக மனிதன் என்ன செய்கிறாங்க? தீய வழியில் போக ஆரம்பிக்கிறாங்க.
ம். ம்.
தீய வழியில் பொருள் எட்டுறாங்க.
ம்.
தீய வழியில் சமூக சீராட நீங்கள் சொன்ன மாதிரி இளம் பருவத்திலேயே கெட்டு போகக்கூடிய கீழான சமுதாயம் உருவாகிற வழிகள் நிறைய இருக்குது.
ம்.
ஆக சுய அறிவு, சுய உணர்வு, இறையறிவு, இறை உணர்வு, இயற்கை, தான் சார்ந்திருக்கும் குடும்ப சூழ்நிலை, இதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக ஒருங்கிணைத்து
ஆமாம்.
பரமாத்மாவுடைய பாலனையில் வாழ்ந்து வரும் பொழுது இந்த நான்கு சுவர்களுக்கு மத்தியில் இன்டோர் ஆக்டிவிட்டீஸ் என்று சொல்லக்கூடிய கதவுக்குள் இருந்து நாம் தெய்வீக சூழ்நிலையே இருந்து நம்முடைய சிந்தனையெல்லாம் தெய்வீக ஆற்றல் உள்ளதாக இருந்தால் அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸ் வீட்டை விட்டு வெளியே போன உடனே பயணிக்கும் போதும் வேலை காரியங்கள் செய்யும் இடத்திலும் தெய்வீக சிந்தனை சுத்தமான எண்ண அலைகள் இருக்கும்போது அங்கே குறைந்த நேரத்தில் அதிகமான காரியம் செய்வாங்க.
ம். ம்.
வரக்கூடிய வருமானத்தை தீய வழியில் செலவழிக்க மாட்டாங்க. இருப்பதை கொண்டு சிறப்புன்னு வாழக்கூடிய நல்ல நிலைக்கு ஒவ்வொரு மனித ஆத்மாவையும் உருவாக்கும் என்பது இந்த நம சிவைய ஓம் சாந்தி நிலையத்தினுடைய நல்ல ஒரு கருத்தாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது எந்த அளவுக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்ற நீங்களும் இப்போ அன்றைக்கி அனுபவம் பண்ணிகிட்ருக்கீங்க. அதே மாதிரி உங்களுடைய மாணாக்கர்களும் சொல்லி அந்த வளரும் சமுதாயத்தில் அனைவரையும் கூப்பிட்டு வாங்க. உமது தொண்டு சிறக்கட்டும். இந்த ஒரு நல்ல மனித சமுதாய முன்னேற்றம் தரக்கூடிய நல்ல கேள்வியை கேட்டதுக்கு, இந்த வாய்ப்பளித்ததுக்கு நம்முடைய ஆன்மீக தந்தை பரமாத்மா ஸ்ரீ பரமாத்மாவுக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நம சிவைய ஓம் சாந்தி.
நன்றிங்க ஐயா. ரொம்ப பிரயோஜனமாகவும், அருமையாகவும், ஆற்றலாகவும் ரொம்ப சிந்திக்குள்ளதாக உள்ளது. இந்த வளரும் பருவத்திற்கான நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ரொம்ப பிரயோஜனமாகவும் இருக்கும், ரொம்ப ஆற்றலாகவும் இருக்கும். மிக மிக அருமையாக இருக்குது. நன்றி சாமி.
நம சிவைய ஓம் சாந்தி.
நன்றிங்க ஐயா.